இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஆந்திரா மாநிலம் குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். நிறைய வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு வந்து கொண்டு வருவாங்க. கைக்கரை மாடு, செனா மாடு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. அதே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. TN24 Sakthi vlog. So அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக மெசேஜ் பண்ணலாம். நம்ம வந்து நிறைய வந்து போஸ்ட் வந்து போடுவோம் அதில். அப்படியே பார்ப்போம். கைக்கிற மாடு, சன மாடு ரெண்டுமே. ஸோ இதை வந்து பாருங்க, மாடு நல்லா இருக்கு. மாடு நல்லா உடம்பு இருக்கு, நல்லா கைக்கறவை தான். கேட்டு பார்ப்போம், வியாபாரம் வந்து பேசுறாங்க அங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் நான் மார்க்கெட்டுக்கு வந்ததே. பல்ல வந்து செக் பண்றாங்க.
నేను పిండలేదు, రైతు నాకు నామాలు వేసాడు, నీకు నామాలు పెడతాడో తెలియదు. 7 లీటర్లు గ్యారెంటీ అని చెప్పి పంపించినాడు. వస్తే నీకు లాటరీ.
ஸோ 7 லிட்டர் வந்து கேரண்டின்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ மாடு வந்து கொடுத்தவங்க ஒரு வேலைக்கு 6-7 அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டருக்கு மேல வந்து கறக்கலாம், 2 நேரம் சேர்த்து.
6 7 అడిగితే కదరా నువ్వు 75,000 తీసింది స్వామి. 6 7 పాలు ఉంది. నేను 1.5 నెల అవుతా ఉందని చెప్పి నోరు కట్టుకొని ఇచ్చిన 30,000 లాస్ట్ నాకు అని ఇచ్చినాడు ఆవుని. నేను తెచ్చిందా
ఏమంటే నేనేమనేది?
పోనీ దగ్గరికి అడిగేసి అట్లే పోతే 45 చెప్తాం చూడ అంతే. ఓపెన్ ఆడే నిలుచుకోండి, మేమెట్లా చెప్పేది.
ஓ 45 வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. வியாபாரம் பேசிட்டு போயிட்டாங்க. 45 சொல்றாங்க. 7 லிட்டர் பால் ஒரு நேரத்துக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு, நல்லா காம்பு லென்த் இருக்கு. நல்லா கிடாரி கண்ணு தான் போல. நல்லா மடி வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வச்சிருக்கு. கேட்ட பார்ப்போம். நல்லா இருக்கு மாடு ஓரளவுக்கு. மடியும் ஓரளவுக்கு 4 கம்புமே வந்து ஒரே லெவலா நல்லா லென்த் இருக்கு.
எவ்வளோண்ணா இருக்குது பால்? பால் எவ்வளோ இருக்கு? 5. ஒரு வேளைக்கு 5. ஸோ ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் பால், ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 லிட்டர் பால் வந்து எடுத்துக்கலாம். பொட்டக்கண்ணா? ஸோ கிடாரி கண்ணு தான். மாடு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
52.
50. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே வந்து சொல்கிறாங்க. 10 லிட்டர் பால் மாடு கண்ணோட சேர்த்தி அந்த விலை. அங்கே வந்து ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து மடி இருக்கு. காளை கண்ணானா போட்டு இருக்கு. கண்ணுக்குட்டி மாடோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. பரவாயில்ல, நல்லா சைலண்டா தான் இருக்கு மாடு. எவ்வளோண்ணா இருக்கு பால்? இது பால். ஸோ ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் பால். வியாபாரம் வந்து பேசுறாங்க. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
26.
26. ஸோ 26,000 ஒரு வேளைக்கு வந்து 4 லிட்டர் பால் 26,000 சொல்றாங்க. அப்படின்னா வந்து 20க்குள்ளே வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ఒకటి కడిగింది నీళ్ళు.
இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து மாடு வந்து இருக்கு. நம்ம போன வாரம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து வரல, கொஞ்சம் அப்படியே வேலை இருந்ததெல்லாம் அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு அப்படியே வந்து போயிட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை முடிச்சு எடுத்துக்கிட்டு தான் வந்து போக போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து அப்லோட் பண்ணுவோம் வீடியோஸ், எடுத்துக்கிட்டு வீடியோஸ் எல்லாம். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா வந்து பெரிய மடியாக வச்சிருக்கு. மாடு கொஞ்சம் இலசா தான் தெரியுது. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இது எவ்வளோண்ணா இருக்கு பால்? பால் எவ்வளோ இருக்கு?
ஒரு நாளைக்கு வந்து 12 லிட்டர் இருக்குது.
ரெண்டு நேரம் சேர்த்து 12 இருக்கா? பல்ல கடை வச்சிச்சா? எத்தனாவது ஈத்துனா இது? எத்தனாவது ஈத்து?
மூணாவது.
மூணாவது ஈத்து. ஸோ கடை வச்சுட்டே இருக்கு. மூணாவது ஈத்து மாடு. எவ்வளோ நான் விலை சொன்னீங்க?
45 ரூபாய் சொல்லுங்க.
45. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா 45 வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க மாடுங்க. ஃபுல்லா வந்து இருக்கு இந்த வாரம் வந்து மாடுங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா மாடு நல்லா வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய மாடு. இதை வந்து பாருங்க, நான் மாடு வந்து நல்லா இருக்கு, நல்லா மடி. அதான் வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா சைலண்டா நின்னுக்குது, பரவாயில்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா 25,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க மாடு. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து பேசணும்னா 25,000க்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கலை. இன்னும் அதை விட கம்மியாக தான் கேட்குறாங்க, 20க்குள்ள. மாடெல்லாம் ரேட்டு வந்து இப்போ வந்து கிடையாது. நீ வந்து கம்மி ரேட்டுக்கே மாடுங்கள்லாம் வந்து வாங்கலாம். அவங்க 20க்குள்ள வந்து கேட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து வாங்கலாம். அவங்க 25,000 சொல்றாங்க. இது எல்லாமே வந்து கை கறவை தான். எல்லாம் வந்து வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கட்டி வச்சிருக்காங்க. நல்லா வந்து பெரிய பெரிய மாடா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஹெச்எப் ஒன்னு ஜெர்சி வந்து வச்சிருக்காங்க. சென மாடு தான் ரெண்டுமே. நல்லா கொம்பு வந்து இருக்கக்கூடிய மாடு தான். நல்லா உடம்பு, கண்ணை போற நாள் போல மடி வச்சிருக்கு. நல்லா இருக்கு மாடு, ரெண்டுமே நல்லா இருக்கு. என்னென்ன பல்லு வச்சிருக்கு? இது 6 கடமுளப்பா. நல்லா எத்தனை எத்தனா? ஆஹா. சரி, வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து இப்போ வந்து இருக்கக்கூடிய வயிற்றுல வந்து இருக்கக்கூடிய மாடு. ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு மாடு. நல்லா உடம்பு, நல்லா கொம்பு வந்து இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா மாடு, நல்லா உடம்பு, கண்ணு போற நாள். இப்பெல்லாம் எத்தனை மாசம் ஆகுது? எத்தனை மாசம் ஆகுது?
9 மாசம் ரன்னிங்.
2 9 மாசம். இது எவ்வளோ சொன்னீங்க?
அது 65 சொல்லுங்க.
65. இது
அது 57 சொல்றேன்.
57. இப்போ என்ன மார்க்கெட்ல ரேட் இல்லையா என்ன?
கொஞ்சம் டவுன் தான் மார்க்கெட் ரேட்.
டவுன் தான்.
ஆ.
ஸோ அவ்வளோதான், 65 55 இந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து ரேட்டில் தான், ஒரு மாசமாகவே ரேட்டில் தான். அதே நீங்கள் வந்து மற்ற டைமில் வந்து வாங்கினீங்கன்னா அதுவே இந்த ஹெச்எப்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 80 90க்கு மேலே வந்து ஆயிருக்கும். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60க்குள்ளேயே நீங்கள் வந்து வாங்கலாம். நல்ல மாடு தான். ஸோ ஏதாச்சும் வந்து ஃபார்ம் ஆரம்பிக்கிறீங்க இல்லை ஏதாச்சும் மாடு வாங்குறீங்கன்னா இந்த டைமில் வந்து வாங்கிக்கோங்க. லேட் வந்து பண்ண வேணாம். ஏன்னா வந்து இப்போ ரேட்டுக்கு வந்து கிடையாது. சென மாடு வாங்கினாலும் சரி, கைக்கார மாடு வாங்கினாலும் சரி. ஸோ கைக்கார மாடு வாங்குறதுக்கு நீங்கள் வந்து சென மாடே வாங்கிடலாம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரேட்டுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா வந்து அருமையாக இருக்கு மாடு. இது வந்து செனை தான் போல. நல்லா வந்து பாலுக்கு வந்து நல்ல மாடு. இல்லை இங்கே வந்து ஒரு மாடு வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. ஸோ அங்கே இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை கலர் மாடு, மாடு கண்ணோட இருக்கு. இல்லை கண்ணுக்குட்டியும் வந்து கிடாரி கண்ணு தான். வியாபாரம் முடிஞ்சிச்சு போல.
అయ్యో వాడిని కాడికి పోయినాడు, రాలేదా?
நல்லா கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு.
దూడు మాత్రం సాకేవాడే బాగా ముంజేసి
முடிஞ்சிச்சாண்ணா வியாபாரம்? முடிஞ்சா? வியாபாரம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கு. கண்ணுக்குட்டியே வந்து நல்லா இருக்கு.
65.
65.
65. వచ్చా ఫుల్ ఒక దూడే వచ్చేస్తుంది దుడ్డు అంతా. పోనీ.
கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. மாடு கண்ணோடு சேர்த்து 65க்கு வந்து முடிஞ்சிருக்கு.
ఈ నేరుగా ఈ దాన్ని ఏం పూసి పట్టుకొని అడుగాడ ఏం జరిగిందో కదా, నోట్లో మాట వచ్చేస్తుంది. వద్దు
வந்து இங்க இருக்கிறது எல்லாமே வந்து சென மாடுங்க தான். அது வந்து பாருங்க, சரியான சைஸ் மாடு. மடியும் வந்து சரியா தான் வச்சிருக்கு. நல்லா பெரிய மாடு, சென மாடு தான். பயங்கர சைஸ். வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு போல. எப்படி இருக்குன்னு பாருங்க மடி அமைப்பு. இப்ப என்ன சனியா இருக்கா என்னன்னா? சென மாடு. இது என்ன பிரீட்னா?
English breed.
English breed. பல்லு இப்ப கண்ட முளைப்பு. இப்ப கண்ணு போறனால
10 நாள் 15 நாளுக்குள்ள ஃபுல் மவுத்.
எவ்வளோ நான் சொன்னீங்க ரேட்டு?
1,10,000.
1,10,000. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
13 14 கேரண்டி ஒரு வேலை.
ஒரு வேளைக்கு 12 13. ஸோ பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு வந்து 12 13 கேரண்டி வந்து சொல்றாங்க. நல்லா சரியான மாடு, சரியான சைஸ், நல்லா மடி. எப்படி நீ வந்து 20 லிட்டருக்கு மேலே வந்து கறக்குன்றாங்க. அதான் கேரண்டியோட சொல்றாங்க. 1 லட்சத்துக்கு மேலே வந்து சொல்றாங்க வேலை.
எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது மாடு?
கர்நாடகா.
கர்நாடகா.
தாயலூர்.
சரி, சரி. நல்ல பிரீடு, நல்ல உடம்பு, நல்ல மடி. 20 லிட்டருக்கு மேல வந்து பால். ஸோ மாடு விலை வந்து குறைஞ்சிருச்சு தான். ஏன்னா இந்த பிரீடு கொஞ்சம் நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு சொல்றாங்க. ஆனால் நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா மாடெல்லாம் இப்போ ரேட்டு கிடையாது. எந்த மாடுமே இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேலே வந்து போறதில்ல. ஏன்னா வந்து ரேட்டே இல்லை மாடுங்க. எல்லாம் சென மாடுங்க தான். ரொம்ப லேட் இன்னைக்கு நம்ம வந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் காலையிலே மழை தூறல் வந்து விழுந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து லேட்டாக வந்தோம் மார்க்கெட்டுக்கு. இங்கே வரவே 7:30, 8 மணி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோஸ் வந்து முடிச்சிருப்போம். Thank you for வாட்சிங். Bye friends. அடுத்த ஒரு வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டு.